Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரட் வந்து ரைஸ் பண்ணோம். அதுக்கு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் காஞ்சதும் கடுகு ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக வந்து உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டு அது பொரிஞ்சதும் வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் நைஸாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் அது கூட போட்டு பச்சை மிளகாய் ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை கொஞ்சம், இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா வந்து வணக்கணும். கொஞ்சம் வெங்காயம் வணங்குறதுக்கு இது கூட லைட்டாக வந்து உப்பு சேர்த்துக்கிட்டோன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வணங்கிடும். இது கூட துருகின கேரட் ஒரு மூணு கேரட் வந்து நல்லா தோல் சீவிட்டு நல்லா கிரேட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து வெங்காயம் கொஞ்சம் வணங்கினதும் அது கூட வந்து சேர்த்துடலாம். கேரட் ரைஸ் வந்து பண்ணி கொடுத்தோன்னா குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம நார்மலாக பொரியலாக செஞ்சு கொடுக்கறதுக்கு குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கெலாம் வந்து இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் கேரட்டு வணங்கணும். லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், கால் டீஸ்பூன். கொஞ்சமாக வந்து மிளகு ஜீரகத்தூள் ரெண்டும் சேர்த்து அரைச்சது, மிளகு ஜீரகத்தூள் அது ரெண்டும் வந்து கொஞ்சம் சேர்த்துடலாம். இது கூடவே வந்து நான் முட்டை வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா கேரட் ரைஸ் வந்து முட்டை சேர்த்து செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன் கேரட் கூட. அது வந்து கொஞ்சம் நல்லா வெந்து இந்த மாதிரி பொல பொலன்னு வர்ற ஸ்டேஜுக்கு வரும்போது சிம்மில் வச்சிடணும் முட்டையை உடச்சி ஊற்றுனதும். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் அடி பிடிக்காமல் இருக்கும். கொஞ்சம் முட்டை வந்து வெந்ததும் கேரட் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்துட்டு இது கூட வந்து கொத்தமல்லி கொல தழை கொஞ்சம் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஈவனாக கிளறி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இது கூட நம்ம வடித்து வச்சுருந்த சாதம் நல்லா ஆற விட்டு கொஞ்சம் வேற பதமாக வடிச்சிருக்கணும். ஆற விட்டு எடுத்து வச்சுட்டு நம்ம எல்லாத்தையும் வந்து இந்த கேரட்டு கூட மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மிளகு ஜீரகத்தூள் வந்து காரம் தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் எக்ஸஸாக சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு இதெல்லாம் தேவைக்கேற்ப பார்த்து சேர்த்துக்கிட்டு எல்லாத்தையும் நல்லா ஈவனாக கிளறி விட்டுட்டோன்னா நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். காலேஜுக்கு போகிறவங்களுக்கும் இது மாதிரி வந்து நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ஸ்கூல் குழந்தைங்களுக்கும் இது மாதிரி வந்து லஞ்சுக்கு செஞ்சு கொடுக்கலாம் சாப்பாடு. இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது காய்கறி ஒதுக்காமல் வந்து நம்ம சாதத்து கூட செஞ்சு கொடுக்கும்போது விரும்பி வந்து சாப்பிடுவாங்க குழந்தைங்க. இது கூட வந்து உருளைக்கிழங்கு வறுவலோ இல்லை வந்து முட்டை வந்து ஆம்லேட்டு இல்லை வாழைக்காய் வறுவல் அந்த மாதிரி வந்து சைடிஸ் வச்சு சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்தே நம்ம இது மாதிரி கொடுத்து பழக ஆரம்பித்தாதான் க வெஜிடபிள்ஸ்லாம் வந்து ஸ்கிப் பண்ணாமல் குழந்தைங்க வந்து சாப்பிடுவாங்க. ஏன்னா நம்ம வெஜிடபிளை மட்டும் தனியாக செஞ்சு கொடுக்கும்போது அதை வந்து ஸ்கிப் பண்ணிடுவாங்க, சாப்பிட மாட்டாங்க. வெஜிடபிளையே வந்து நம்ம ரைஸாக செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.